பனி வந்துருச்ச பேர தெரியலையா?
பனி இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பனியெல்லாம் வரும். டே டே டே, அங்க பாருடா தாத்தா. டே மாமா, புள்ளைய தூக்காம போறே. ஏய் சரி, மாத்திரை வாங்கி குடி மாமா, மாத்திரை வாங்கி குடி. நைட்டாக நைட்டு மாதிரி இழுத்துக்க போகுது. பாப்பா அதை புடி பாப்பா. பாப்பா இங்கே வா பாப்பா. ஹாய், கீழே கீழே காட்டு, கீழே காட்டு, கீழே காட்டு. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் தங்க குட்டி பேத்தியை பாருங்கள் எல்லாரும். பேத்தியே சாமியே, எங்கள் பேத்திக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து அரைமுடி எடுக்கலான்னு பார்க்குறேங்க மக்களே. அரைமுடி போய் நாளைக்கு போயிட்டு வெளியில் போய் எடுத்துகிட்டு வரலான்னு பார்க்குறேன். உங்களுக்கு அரைமுடி தேவைப்படுதாடி தங்கம்? அரைமுடி தேவைப்படுதாடி சாமி? அரைமுடி வேணுமாம்ல? அரைமுடி வேணுமா? என் பேத்திக்கு போயிட்டு அரைமுடி பொச்சுக்கு போடுற மாதிரி அரைமுடி வாங்கிட்டு அழகான அரைமுடி போட போகிறேன் நான் என் பேத்திக்கு. சரிங்களா மக்களே? வேறு எங்கள் அம்மாய்க்கு எட்டி பார்க்குறத. வாங்க மக்களே, எங்கே இப்போ பாரு, இப்போ எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? தங்கமே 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 செல்லக்குட்டியே, எங்கடா அம்மா பால் கொடுக்கலையா உனக்கு? ஆ, மழை வேற. இன்னைக்கு தான் கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு மக்களே. இன்னைக்கு தான் கொஞ்சம் நேரம் வந்து வெயில் அடிச்சிச்சு. அதனால் வந்து பாப்பா வந்து வெளியில் வந்து இப்போ ஒரு 6 o'clock இருக்குமா பாப்பா? 5:30 இருக்குமாடா டைமு? ஆ, இந்த பிள்ளை என்ன வீடியோ எப்படி பார்க்குது? பாப்பா பாப்பா செல்லக்குட்டி பாப்பா பாப்பா. ஆ பேசான். ஊ ஆட்டு பேசு. ஏன் சாமி ஊ ஆட்டு பேசுவதானே? ஊ ஆட்டு பேசுவதானே? ஆ சின்னாய் சின்னாய் அச்சி நாய். இங்க பாருங்க, சிரிக்கிறேன் பாருங்க. ஆய் பிள்ளை தங்கம். லயா குட்டி, லயா குட்டியாப்பா, லயா குட்டியாம்மா. நீங்க லயா குட்டியா? இங்க வாரு, ஒண்ணுக்கு போதுடா. ஆடாடாடாடாடாடா, இங்க வாருங்க. சர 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 சர. நல்ல வேலைக்கு போ. அம்மா மேல பல்ல. டெய்லி 5 தரம் ஒன்று கிடச்சிடுறது. டெய்லியா டெய்லியா ஆ டெய்லி வா, டெய்லி வா. ச்சீ அச்சி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எங்கள் பாப்பா சிரிக்குதுங்க. எங்கள் வீட்டு தேவதை. எங்கள் வீட்டில் எத்தனை தேவதைகள் இருக்காங்க தெரியுமா? இளவரசிங்க, எத்தனை இளவரசிங்க இருக்காங்க தெரியுமா? இளவரசி இளவரசி இளவரசியா நீங்க? என்ன பாப்பா ஒன்று கடிச்சிக்கிட்டே இருக்க? போ பாப்பா.
ஹாய் மக்களே, நாங்கள் வந்து நாளைக்கு போயிட்டு எங்கள் தங்கத்துக்கு வந்து அரைமுடி வாங்கிட்டு என் தங்கத்துக்கு மாட்டி ஒன்று. ஏ சாமி ஏ சாமி, முன்ன காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அரைமுடி செஞ்சு செஞ்சு போடுவாங்க. இப்போ எங்கள் அம்மாயி வந்து சொன்னாங்க, ஏண்டி இத்தனை வாங்குனீங்க பேத்திக்கு ஒரு அரைமுடி வாங்கி போடுறதில்ல அப்படின்னுச்சு எங்கள் அம்மாயி. இந்தாம்மாயி உடனே வாங்கி போடுறோம் பேத்திக்கு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. நாளைக்கு போட்டுடலாம், நாளைக்கு அரைமுடி போட்டுடலாம். என்ன சாமி என்ன சாமி, சரிங்களா? சரி, ஓகே.